குருகுலமே உம்மை வணங்கி நின்றோம். மங்கள ஆரத்தி எடுத்து வந்தோம். இறை குலமே உம்மை வணங்கி நின்றோம். வாழும் இறைவன் பலிதனையே நிறைவேற்ற வருவீர் குருகுலமே. வாழும் இறைவன் பலிதனிலே கலந்திட வருவீர் இறை மக்களே. காத்திடும் தெய்வம் வந்திடுவார். காத்திடும் தெய்வம் வந்திடுவார். கரம் குவித்து அழைத்து நின்றோம். கரம் குவித்து அழைத்து நின்றோம். கரம் குவித்து அழைத்து நின்றோம்.
Hello, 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 testing, hello, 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 testing, hello.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எங்கள் அன்பு நிறை தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். எங்கள் அனைவருக்கும் பாதுகாவலராக புனித மிக்கேல் அதிதூதரை நிறைவாக கொடுத்தமைக்கு நன்றி கூறுகிறோம். புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக ஆண்டு முழுவதும் எங்களுக்கு நீர் செய்து வந்திருக்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். நன்றியின் அடையாளமாக, நம்பிக்கையின் அடையாளமாக நாங்கள் எடுக்கக்கூடிய இந்த தேர் பவனியை நிறைவாக ஆசீர்வதியும். இது பவனி வருகின்ற இடங்களிலெல்லாம் உம்முடைய இறையாற்றல் செயல்படுவதாக, அனைத்து குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படுவதாக, எல்லா நலன்களாலும் ஆசீர்வதித்து உம்முடைய அருள் துணையினால் அனைவரையும் காத்து கரம் கரம் தாங்கி வழி நடத்தியருள ஆண்டவரும் உம்முடைய திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். எங்கள் பாதுகாவலராம் புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.